இளம் வயது வாலிபர்கள் கல்யாணம் முடிச்சுட்டு தன்னுடைய மனைவியினுடைய விஷயங்களை எல்லாம் கவனிக்கிறாங்க. என் மனைவி கர்ப்புற்றிருக்கிறா, சிரமப்படுறா, தூங்க இல்லை, இதுதான் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, அப்பதான் தான் சாப்பிட்றா, அப்படித்தான் இருக்கிறா, குழந்தைய பெத்தெடுக்கிறா, அதையெல்லாம் நான் பக்கத்துல இருந்து பார்க்கிறேன், ரொம்ப சிரமம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் இப்படித்தானே நம்மளுடைய தாய் நம்மளை பெற்றெடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது உணர்றது இல்லை. தான் மனைவி படுற கஷ்டத்துல எல்லாம் என்ன செய்யறாங்க, போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை எதனா போஸ்ட் பண்ணி என்ன செய்யறாங்க, லைக்கு வாங்க அது வாங்க. அப்போ வந்து கண்ணீர் வேற, என் மனைவிக்காக வேண்டி என் காதல் உண்மை காதல் அப்படின்றலாம் என்ன செய்யறாங்க, தன்னுடைய மனைவியினுடைய தப்பு சொல்லல, அதையெல்லாம் உணர்ற நாம இப்படித்தானே நம்மளுடைய தாய் நம்மளை சுமந்திருப்பா, நமக்காக வேண்டி நம்மளுடைய தாய் கஷ்டப்பட்டிருப்பா, நமக்காக வேண்டி நம்மளுடைய தாய் ஈன்றெடுத்த பொழுதுல எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டிருப்பா. அவளை நாம விட்டுட்டு, அந்த தாயை நாம விட்டுட்டு புதுசா பொண்டாட்டி இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தாய் தந்தையர்களை கல்யாணம் முடிச்சுட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தாயும் தந்தையும் வேறையாயிடுறாங்க, தாயும் தந்தையும் வேறையாயிடுறாங்க. ஏன்னு சொன்னா நாமளே யாராயிட்டோம், ஒரு தந்தை ஆயிட்டோம், நமக்கு ஒரு மனைவி, அவங்க தாயாயிட்டாங்க, நமக்கு புள்ள பிறந்துருச்சு. இப்ப நாம தாய் தந்தை ஆயிட்டோம். ஆனால் நம்மளுடைய தாய் தந்தை அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்படித்தான் இன்றைய காலகட்டத்துல இளைஞர்கள் புதுசா கல்யாணம் முடிச்சவங்க மனைவி வந்துட்டா பாதி மறந்துடுறாங்க அத்தா அம்மாவை. இவருக்கு ஒரு புள்ள பிறந்துட்டா இவரே ஒரு அத்தாங்கிறதுல என்ன செஞ்சிடறாரு, தன்னுடைய அத்தாவை மறந்துடுறாரு. இப்படி எல்லாம் மனுஷன் மறந்து போயிடக்கூடாதுன்னு தான் வல்லோ நல்லா வசியத்தை செய்யறான். நீ எந்த நிலைமைக்கு ஆளானாலும் சரி, உன் அத்தா அம்மாவை மறக்காத, உன் அத்தா அம்மாவை என்ன செய்ய மறந்துடாத, அவங்களுக்கு நீ உபகாரம் செய், எஹ்சான் தன்மையோடு நடந்துக்க. ஒரு காலம் இருந்துச்சு, அத்தா அம்மாவோடு தான் என்ன செய்வாங்க பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்களையும் குடும்பம் என்ன செய்வாங்க, கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, பேரம்பத்தி எடுத்திருப்பாங்க, அண்ணன் தம்பிகள் 4 பேர் இருந்தாலும் ஒரே வீட்டுல இருப்பாங்க. இப்ப எல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ கூட்டு குடும்பம் அப்படின்னு சொன்னா அத்தா அம்மா மகன் புள்ள மகன் மனைவி பிள்ளைங்க அப்படி இருந்தா அந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, தாய்மை என்ற அந்த மகத்தான பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய பெண்மணிகளே என்ன செய்யறதில்லை, தன்னுடைய கணவன் அவளுடைய கணவனுடைய தாய் ஒரு அம்மா, தன் கணவனுடைய அம்மா அவளும் ஒரு தாய் தானே அப்படிங்கிறத உணர்றது இல்லை. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கல்யாணம் முடிஞ்சிச்சா ஒண்ணு தான் வீட்டுக்கு வந்துடணும், இல்லாட்டி காலனில ஒரு வீட்டை பிடிச்சி என்ன செஞ்சிடணும், தனியா வச்சிடணும். ஏன்? கணவனுடைய அம்மாவுக்கு நாம என்ன வடிச்சு கொட்டுறதுக்கா நம்ம கல்யாணம் முடிச்சு வந்திருக்கிறோம், அவங்களுக்கு ஹிதமத்து செய்யறதுக்கா நாம கல்யாணம் முடிச்சு வந்திருக்கிறோம். இப்படி யாரு நினைக்கிறா அப்படின்னு சொன்னா மிகிதமா பெண்கள் தான் நினைக்கிறாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, கல்யாணம் முடிச்சு போயிட்டாங்கன்னா கணவனுடைய வீடு, கணவனுடைய தாய் தந்தையர்கள் தன்னுடைய தாய் தந்தையர்களை போன்று பாவிச்சு வாழ்ந்தாங்க. பரக்கத்தான வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத எவ்வளவோ சுகமான வாழ்க்கை. இந்த உள்ளூர்ல தான் சம்பாதிப்பாங்க, உள்ளூர்ல தான் வியாபாரம் செய்வாங்க. காசு பணம் நல்லா நல்லா என்ன செஞ்சிச்சு? ஏன்னா அல்லாஹு தஆலா மனுஷனுக்கு, அடியானுக்கு வசியத்து செய்யறான். அந்த வசியத்தின் பிரகாரம் அடியான் நடந்தான். தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு உபகாரம் செய்து அவர்களோடு சேர்ந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளையும் வச்சு பாதுகாத்தான். அதனால் அல்லாஹு தஆலா ஹயாத்துல பரக்கத்து செஞ்சான், நீண்ட நாள் வாழ்க்கையில பரக்கத் செஞ்சான். உள்ளூர்ல தான் வேலை பார்ப்பாரு, அவருடைய சம்பாத்தியத்துல அல்லாஹ் பரக்கத் செஞ்சான். அல்லது கொஞ்சமா தான் சம்பாதிப்பாரு, அதுல அல்லாஹு தாலா பரக்கத் செஞ்சான். வீட்டுல உஜீபனங்கள்ல பரக்கத் செஞ்சான். இப்படி அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? எவ்வளவோ பரக்கத்துகள் செய்தான். ஏன்? அல்லாஹ்வுடைய சொல்லின் பிரகாரம் இவன் யாருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தான்? தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய தாய் தந்தையர்களை தன்னோட சேர்த்து என்ன செஞ்சான்? வச்சு வாழ்ந்தான். அதனால அல்லாஹு தாலா பேருபகாரம் செய்தான்.